அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மூப்பு பிணி மரணம் இல்லாமல் சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வதற்கு நம்ம ஆதி பிரண வாசியத்தையும் தெய்வ வழிபாடும் சொல்லித்தரோம். எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் எல்லா அருளாளர்களும் தான் பெற்ற அக அனுபவத்தை பாட்டை எழுதி வச்சு போயிட்டாங்க. அந்த அக அனுபவத்தை பெற்று மட்டும்தான் அந்த பாட்டோட பாட்டை சொல்லி பாட்டு விளக்கத்தை சொல்லி அந்த நிலைக்கு உங்களை கொண்டு செல்ல முடியும். என் குருவோட குரு 3000 வருடமாக ஒளி தேகியே இருக்கிறார். அவர் என் குருவுக்கு கலைகளை கற்றுக் கொடுத்து அவரிடம் கற்று 2005 முதல் இந்த பயிற்சி நடைபெற்று வருகிறது. திருமூலர் எழுதிய பாட்டு 722வது பாடல். ஈராறு கால் கொண்டு எழுந்த புரவியை பேராமல் கட்டி பெரிதுண்ண வல்லீர் நீர் ஆயிரமும் நிலம் ஆயிரமும் ஆயிரம் பேராது ஆண்டும் பேராது காயம் பிரான் நந்தி ஆணையே அப்படின்னு எழுதி 4 லைன். ஈராறு கால் கொண்டு எழுந்த பிறவியை அப்படிங்கிறாரு. அதாவது அந்த எழுந்த கால் ஈராறுனா 12 அங்கலம் மூச்சு. தாயின் வயிற்றில் நல்லா கவனிங்க, தாயின் வயிற்றில் கர்ப்பப்பையில் நாம் உள்ளே இருக்கிற வரலும் தொப்புள் கொடியிலிருந்து தலை உச்சி வரலும் உள் சுவாசம் தானாக ஓடுச்சு. குழந்தை மூச்செழுத்தி விடவில்லை. நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ குழந்தை பிறந்து வெளியே வந்தவுடன் தொப்புள் கொடி முடிச்சு போட்டு அடுத்து முடிச்சு போட்டவுடன் அந்த மூச்சு அப்படியே நிற்கிது. இப்போ மூக்கு வழியாக சூரியகலை சந்திரகலையாக 12 அங்கல மூச்சு தொப்புள் கொடியிலிருந்து புருவ மதி வரலும் மூச்சு இழுத்து விட்டுட்டு இருக்கோம். இந்த மூச்சு தான் 12 அங்கலம். அதான் ஈராறு கால் கொண்டு எழுந்த பிறவியை இந்த மூச்சை பேராது கட்டி பெருந்து முடிச்சு அந்த பேராது கட்டி பெருந்து வள்ளின்னா இழுத்து பிடிச்சி ஒருத்தர் கட்டிடணும். அப்படி கட்டிட்டீங்கன்னா நீர் ஆயிரம் நிலம் ஆயிரம் ஆண்டும் பேராது காயம்பிரான் நந்தி ஆணையே உங்கள் தேகம் அழுகாமல் இருக்கலாம் என்று திருமூலர் தான் பெற்ற அகம் வந்து எழுதிட்டாரு. நம்முடைய ஆதி பிரணவாசி வித்தையில் தேகம் குன்றாமல் வியாதி வராமல் இனி பிறவாளுடைய கற்றுத்தரப்படுகிறது. இந்த பாட்டு இருந்தாங்க. அந்த 12ங்களை மூச்சை ஆதியில் கட்டி ஆச்சுங்களா. எதன் மூலியமாக? ஆதி பிரணவம் மூலியமாக இந்த சூரியகலை சந்திரகலையாக ஓடும் 12ங்களை மூச்சை ஆதியில் கட்ட வேண்டும், அடங்க வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் அந்த ஆதி பிரணவம் மூலியமாக உடம்பில் கூடிய பல கோடி ஜென்ம அழுக்குகளை அழிக்க வேண்டும்.
ஆதிநாதத்தை பஞ்சபூதத்தில் இணைக்க வேண்டும். அப்படி செய்கிறவர்களுக்கு தேகம் குன்றாது. இதுவரை இந்த புவியில் இருக்கக்கூடிய அனைத்து குருமார்கள்லாம் தேகம் குன்று தான் செத்து போனாங்க. யாரும் சமாதி நாள் சொல்லவில்லை. நம்முடைய இறைசக்தி மையத்தில் மட்டுமே தேகம் குன்றாமல், வியாதிகள் வராமல், எந்த நாள் எத்தனை மணிக்கு ஜீவ சமாதி ஆகுமே என்ற நாளை கணக்கிட்டு சொல்லி அந்த நாளில் பலர் முன்னில் ஜீவ சமாதி ஆயுது. நம் தேகத்தை மண்ணில் போட்டு புதைத்து ஒரு வருடம் எடுத்து பார்த்தாலும் தேகம் அழுகாமல் இருக்கும். இது உலகமாக அதிசயம் உண்டாகும். மனம் ஐம்புலன் வழியாக வெளியே செல்கிறது. அந்த ஐம்புலனை அடக்குவது கடினம், மனதை அடக்கணும்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. நம்முடைய ஒரு மணி நேர பயிற்சியில் மனதை அடங்க அமைதியை கற்றுத்தருகிறோம். மேலும் இறைசக்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.